இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது வந்து பெரிய ஸ்லீவு. அதை வந்து எப்படி ஒரு பக்கம் ஜாயின் போட்டு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் அதில் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம எப்பவும் கட் பண்ணுற மாதிரி தான் அதை வந்து ஜாயிண்ட் வந்து 4 பக்கம் வந்து போடுற மாதிரி வரும். கைக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு. இது வந்து அவங்களுக்கு வந்து கை சுற்றளவே வந்து பத்தாது. அதனால வந்து ஒரு பக்கம் மாத்திரம் துணியிலேருந்து ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நம்ம எப்பவும் வந்து இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி நாலாக மடிப்போம். இப்போ இதை வந்து நான் பாதியில் மடிச்சுட்டு போட்டோம்னா ஒரு பக்கம் மாத்திரம் 2 பீஸ் வந்து ஜாயின் போடுற மாதிரி வரும். அதை இப்போ நான் எப்படி வந்து அளவு மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மடிக்கிறத இது கொஞ்சம் தள்ளியே மடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த ஒரு பக்கத்துக்கு மாத்திரம் ஜாயின் போடுறதுக்கு இதை நான் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். கட் பண்ணி அதை வந்து நான் உங்களுக்கு ஜாயின் போட்டு தச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பிட்டு தேவை. கை இந்த அளவுக்கு வருது அப்படிங்கும்போது நமக்கு வந்து இப்போ அதுக்குள்ளே ஜாயிண்ட் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து நேர் பிட்டு வந்து போட்டிருக்காங்க பத்தலை. இதுலேயும் வந்து ஒன் சைடு தான் வந்து ஜாயிண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இப்போ சுற்றளவு எங்கே வருது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இங்கே வருது சுற்றளவு. இப்போ ஆம்கோல் அளவு அதே மாதிரி நம்ம இழுத்ததில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து எங்கே வருது அப்படிங்கிறது. இப்போ இங்கே வருது ஆம்கோல் அளவு. இப்போ தாராளமாக வந்து ஒரு 3 தையலுக்கு வந்து துணி வந்து இந்த பக்கத்தில் இருக்கப்போ இந்த அகலம் வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். ஒரு பக்கம் வந்து ஜாயிண்ட்டு இந்த அளவோட முடிஞ்சிச்சு. இப்போ கை அளவு வந்து நான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். நாலாக மடித்து போடுறத பாதியில் போடுங்க. இப்போ கையோட உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ இது வந்து கரை பகுதி எம்மிங் போடணும். இது வந்து கை வந்து அதனால் வந்து அப்படியே இருக்கிற அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. மடிச்சடிக்கிறதுக்கு துணி வந்து விட வேணாம். மெயின் பீஸை வந்து அப்படியே மடிச்சுக்கலாம். கரை இருக்கிறதுனால எம்மிங் போடணும் அதை. இப்போ உயரம் மாத்திரம் அப்படியே இருக்கிற உயரத்தை வந்து இதில் எடுத்துக்கிறோம். மெயின் பீஸை வந்து சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ வந்து ஆம்கோல் அகலம் வருது அப்படிங்கிற 10 இன்ச்சு இருக்குது. அந்த 10 இன்ச்சு கரெக்டாக வரும் அவங்களுக்கு. இப்போ அந்த 10 இன்ச்சு எடுத்துருக்கிறதுலேருந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு வந்து எடுத்துக்கிறோங்க ஆம்கோல் உயரம். இப்போ நம்ம நேராக எடுத்துருக்கோமே அது வந்து அப்படியே கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ எடுத்துருக்கிறதுலேருந்து அப்படியே வந்து அளவு மார்க் பண்ணி 3.5 இன்ச்சு எடுத்துருக்கீங்க. அந்த அதில் கொண்டு போய் கரெக்டாக ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஸ்லீவ் கட் பண்ணி. இப்போ வந்து சுற்றளவு இங்கே இருக்குது, ஆம்கோல் அளவு இங்கே இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்குள்ள துணி வந்து இருக்குது. இப்போ இந்த இதுக்கு மாத்திரம் தேவையான பிட்டு வந்து நம்ம ஜாயின் போடணும்.
இப்போ நான் அதுக்குள்ளே பிட்டு மாத்திரம் இந்த அளவுக்குள்ளே பிட்டு வச்சு உங்களுக்கு நான் வந்து கை வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் ஜாயின் போடுற இடத்த வந்து கரெக்டாக சிசர் கட் வந்து போட்டுக்கிறோங்க. அப்போ தான் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து போடுறது கரெக்டாக வரும். இப்போ இதுக்குள்ளே அளவு வந்து நான் வந்து துணி எடுத்து காமிக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே அளவு துணி வந்து நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாக வெட்டி வச்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி எப்போவும் ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி இந்த பட்டிக்கு வந்து துணி வெட்டுவோம்ல, அந்த பக்கத்தை வந்து துணி வந்து எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து அளவு பார்த்துக்கிறோங்க, எவ்வளவு தேவை அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. நமக்கு வந்து தேவையான அளவு துணி வந்து 2 பிட்டு இருந்தால் போதும். அதை விட எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ண வேண்டாம். கரெக்டாக கிராஸ் இல்லாமல் வந்து நேர் பிட்டு தான் எடுத்துக்கணும் நமக்கு வந்து. இப்போ இதில் வந்து 2 இருக்குது, ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த 2 பிட்டையும் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம வச்சு தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுக்குருவோம். கரெக்டாக 2 பக்கமும் நேர் இருக்கிற அளவுக்கு வந்து பிட்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து வச்சு தைச்சிட்டு மீதி இருக்கிற அதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நான் அதை உங்களுக்கு வந்து தைச்சி காமிக்கிறேன். கை வந்து இப்போ கையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை ஜாயின் போட்டு உங்களுக்கு நான் வந்து தைச்சி காமிக்கிறேன். இப்போ இந்த பாதியில் இருக்கிறத வந்து நம்ம வந்து கை எடுத்துக்குவோம். இப்போ எந்த பக்கம் ஜாயின் போடணும்னா இப்போ இந்த பக்கம் வந்து இருக்குது, இந்த பக்கம் நம்ம சிசர் கட் போட்ட பக்கம், இந்த பக்கம் மாத்திரம் நம்ம வந்து ஜாயின் போடணும். அந்த கையை வந்து ரெண்டாக வந்து பிரிச்சுக்கிறோங்க. இது வந்து ஒரு கைக்கு வந்து ஒரு சைடு ஜாயிண்ட் வரும். நம்ம எப்போவும் வந்து 4 பக்கம் போடுவோம், அதாவது இந்த பக்கம் இந்த பக்கம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பக்கம் போட்டுருவோம், அது வந்து உள்ளே போயிடும். இந்த கரைப்பகுதியை வச்சு கரெக்டாக மேலே மாத்திரம் அளவு கரெக்டாக பார்த்து தைச்சிருங்க. அளவு வந்து வித்தியாசம் வந்துடாமல் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. ஈஸியாக வந்து பெரிய கை உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா. இப்போ அவ்வளோதான். இப்போ வந்து இதை சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இப்போ சென்ட்ரு பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து கரைச்சி விட்டு நம்ம ஆல்ரெடி சிசர் கட் போட்டிருக்கோம். இப்போ எந்த பக்கம் ஏற்ற இறக்கம் அதிகமாக இருக்கோ அதை வந்து லைட்டாக கரைச்சி விட்ருங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரே வேலையில் வந்து கை வந்து ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடும். இப்போ இன்னொரு கையை நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த பக்கம் தேவையில்லை, இப்போ இந்த பக்கம் வந்து போடணும். நல்லா தையல் வந்து பொடி தையலாக வச்சுக்கிறோங்க.
இப்போ அதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக அளவு பார்த்து இந்த சிசர் கட் போட்டிருக்கதோடு சேர்த்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இந்த அளவையும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை வந்து கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ நான் வந்து கை ஈஸியாக வந்து உங்களுக்கு இதில் வந்து தையலே தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் அப்படியே வந்து அதில் வந்து ஒரு படிமான தையல் வந்து அதில் போட்டுருங்க. துணி தூக்காமல் இருக்கும். இந்த தையல் வந்து வெளியில் தெரியாது, நமக்கு உள்ளே போயிடும். கரையை அப்படியே நம்ம மடித்து அடிச்சிட்டோம். இப்போ இதை வந்து நான் கை உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன். ரெண்டு பக்கம் கரை இருந்தது, அதனால் நான் ரெண்டு பக்கமும் வந்து எடுத்திருக்கேன் இதை. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ இப்போ இந்த இது என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம ஜாயின் போட்டதை உள்ளே போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக அளவு முதல்ல கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கையை வந்து எடுத்துக்கலாம், எக்ஸ்ட்ரா எடுக்க வேண்டாம். இப்போ நம்ம தச்சிருக்கதை வந்து உள்ளர போட்டுருங்க. உள்ளர போட்டு இதை வந்து கரை பகுதி நம்ம சொன்ன மாதிரி மெயின் பீஸ் தான் வந்து சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே மடித்து எம்மிங் போட்டுருங்க, ஓட்டு தையல் போட்டுருங்க. இப்போ நல்லா நீட்டாக வந்து இந்த மாதிரி உதறிடுங்க. உதறிட்டு உங்களுக்கு வந்து துணி விலகுற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் கரெக்டாக சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு ஒரு ஊசி வந்து குத்திருங்க. இந்த துணி வந்து கொஞ்சம் விலகும், அதனால இந்த இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் துணி விலகாமல் கரெக்டாக ஒரு குண்டூசி வந்து குத்திக்கிறங்க. தையல் வந்து சின்ன தையல் வச்சுக்கிட்டு சுற்றி ஓட்டிடுங்க. இப்போ நமக்கு வந்து இப்போ நல்ல பெரிய கை உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து இப்போ இந்த ஜாயிண்ட் வந்து போட்டதுக்கான அடையாளமே தெரியாது, வெளிப்பக்கம் எதுவுமே தெரியாது. கரெக்டாக உள்ளே போட்டாச்சு. இப்போ நீட்டாக வந்து இவ்வளோ பெரிய கை வந்து எடுத்தாச்சு பாருங்கள்.
தாராளமாக வந்து நம்ம சின்ன கையை விட இந்த கை எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஜாயிண்ட் வந்து இந்த பக்கம் எங்கேயுமே கிடையாது. இந்த ஒரு பக்கம் மாத்திரம் அளவு மாத்திரம் மாறாமல் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இப்போ நான் வந்து இன்னொரு கையும் இதே மாதிரி வந்து தைச்சிட்றேன். இப்போ பெரிய ஸ்லீவ் கட் பண்ணணுன்னா இப்போ நான் எப்படி அளவு உங்களுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பிட் எடுத்து போட்டேனோ அதே மாதிரி நீங்களும் வந்து போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். நீங்கள் 4 பக்கம் ஜாயிண்ட் இந்த பக்கம் இந்த பக்கம் போடணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு பக்கம் ஜாயிண்ட் போட்டிங்கன்னா வந்து டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். ஈஸியாகவும் இருக்கும். வேலையும் வந்து நமக்கு வந்து சுலபமாக முடியும். உங்களுக்கு வந்து இதில் வந்து டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.